அண்ணாமலை வருவார்.
அண்ணாமலை.
அண்ணாமலை, அண்ணாமலை வருவார்.
என்ன வருவார் சார்?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எந்த பக்கம் போனாலும் திமுக காரங்களை வளைச்சி வளைச்சி அடிக்கிறாங்களே, எங்கே போகிறதுனே தெரியலையே அண்ணாமலை அப்படின்னு கத்தனா, அண்ணாமலை இன்னும் ஒரு படி மேலே போய் உட்காந்துட்டாருங்க. அப்படி எங்கே போய் உட்காந்துட்டார் சண்முகம் அண்ணாமலை அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தை மத்திய பாஜக போட போகிறது. பாஜகவினுடைய தேசிய தலைவரை மாற்றவிருக்கிறது மத்திய பாஜக. பாஜகவினுடைய தேசிய தலைவர் பொறுப்பு ஏற்கனவே முடிந்துவிட்டது. இன்னும் அந்த பொறுப்புக்கு புதிய தலைவரை நியமிக்கவில்லை. ஜேபி நட்டா அவர்களே தொடர்ந்து அந்த இடத்தில் இருக்கிறார். இப்பொழுது ஜேபி நட்டா அவர்களை மாற்றிவிட்டு புதிய தலைவரை நியமிக்கவிருக்கிறது பாஜக. அந்த இடத்தில் ஒரு பெண் தலைவரை நியமிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பெண் தலைவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அதே வேளையில் ஒரு தேசிய தலைவராக முதல் முறையாக பாஜக ஒரு பெண் தலைவரை நியமிக்க திட்டமிட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்பொழுது நிதியமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதே போன்று ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த மத்திய அமைச்சராக இருக்கின்ற வசுந்தரா ராஜே சிந்தியா, இவர்கள் இருவரில் ஒருவரை பாஜகவினுடைய தேசிய தலைவராக நியமிப்பதற்கான பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற இரண்டு நபர்கள். இவர்கள் இருவரில் ஒருவர் தேசிய தலைவராக நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதில் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கே அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் இரண்டொரு நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேசிய தலைவராக பொறுப்பேற்கின்ற நிலையில அவர் மத்திய நிதியமைச்சராக தொடர வாய்ப்பில்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைவர், மாநில தலைவர், மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர்கள் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒரு பதவி மட்டும்தான் வகிக்க முடியும், அடுத்த பதவி வகிக்க முடியாது. அப்படி ஒரு கட்சியினுடைய உள்கட்டமைப்பு பாஜகவில் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேசிய தலைவராக பொறுப்பேற்கின்ற நிலை வந்தால் அவர் இப்பொழுது இருக்கின்ற நிதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யக்கூடும். அவர் நிதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தால் அந்த இடத்தில் நிதியமைச்சராக பியூஷ் கோயல் அவர்கள் நிதியமைச்சராக பதவியேற்க வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில் மத்திய அமைச்சரவையை மாற்றி அமைக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சராக, பிரதமர் துறை அல்லது உள்துறையின் கீழ் வருகின்ற இணை அமைச்சராக அண்ணாமலை பொறுப்பேற்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை உள்துறையின் கீழ் வருகின்ற இணை அமைச்சராக பொறுப்பேற்று சிபிஐயினுடைய அதிகாரத்தை இவருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர அமித்ஷா அவர்கள் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருகின்ற ஒரு முக்கியமான அமைச்சர் இலாக்காவை அண்ணாமலை அவர்களிடம் ஒப்படைத்து சிபிஐ கட்டுப்பாட்டை அண்ணாமலையின் கீழ் கொண்டு செல்ல அமித்ஷா அவர்கள் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு தகவல் நேற்று வெளியானது முதல் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்திருக்கிறது. ஏனென்றால் சிபிஐ உட்பட பல முக்கியமான துறைகள் உள்துறையின் கீழ் தான் வருகிறது. இந்த உள்துறையின் கீழ் அண்ணாமலை அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற திமுக, ஏற்கனவே பல அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி இருக்கின்ற நிலையில உள்துறையின் கீழ் அமைச்சரானால் அண்ணாமலை, அது தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கட்சியான திமுகவிற்கு மிகப்பெரிய இடியாக மாறும். ஒரு மாநிலத்தின் தலைவராக இருந்த பொழுதே அண்ணாமலைக்கு சவால் கொடுக்க திமுகவால முடியல. ஏன்னா திமுகவை நார் நாராக கிழித்து தொங்க விட்டு கொண்டிருந்த அண்ணாமலை இப்பொழுது திமுக சிக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான துறைக்கு அவர் அமைச்சராக பொறுப்பேற்கின்ற நிலை வந்தால் திமுகவினுடைய ஆட்டம் க்ளோஸ் ஆயிடும். ஏன்னா அவ்வளவு எளிதில் திமுக தப்பிக்கவே முடியாது. அதனால தான் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர், அதுவும் உள்துறையின் கீழ் அமைச்சர் என்ற செய்தி நேற்று வெளியானவுடன் தமிழ்நாட்டில் திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாருமே கை காலெல்லாம் நடுங்கி காலோட போக ஆரம்பிச்சிருப்பதாக ஒரு தகவல் நேற்றே நமக்கு கிடைத்தது. இருந்தாலும் திமுக காரங்க கொஞ்சம் தைரியமாவே இருங்க. ஏன்னா சாட்டை அண்ணாமலை எடுப்பார். உள்துறையின் கீழ் மத்திய அமைச்சராக அண்ணாமலை பொறுப்பேற்றால் கண்டிப்பாக சாட்டை எடுத்து சுழற்றுவார் அண்ணாமலை திமுகவிற்கு எதிராக. ஆனா உடனே எடுத்து சுழட்ட மாட்டார், கொஞ்ச நாள் ஆகும். அதனால கொஞ்ச நாள் நிம்மதியா இருங்க. பதுங்கி தான் பாய்வார், உடனே பாஞ்சிட மாட்டார். ஏன்னா இப்போதான் செந்தில் பாலாஜி பாவம் படாத பாடுபட்டு 14 மாதம் உள்ளிருந்து வெளியே வந்திருக்கிறாரு. உடனே தூக்கி உள்ளே போட மாட்டார். கரெக்டாக தேர்தலுக்கு ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும்போது யார் யார் முட்டியை உடைக்கணுமோ அவங்க முட்டி மேலெல்லாம் கண்டிப்பாக லட்டி விழும்.
இது வந்துட்டு நான் நகைச்சுவைக்காக சொல்லலைங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு சூழல் அமையாததுனால தான் திமுகவுடைய மிகப்பெரிய குற்றவாளிகள் எல்லாம் தப்பித்து செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். கேள்வி கேட்க ஆள் இல்லை, தடுத்து நிறுத்த ஆள் இல்லை. இப்படிப்பட்ட நபர் மிக முக்கியமான உள்துறையின் கீழ் அமைச்சராக இருக்கின்ற ஒரு சூழல் வந்தா தமிழ்நாட்டில் நிறைய களைகள் எடுக்க வேண்டியிருக்கு. அந்த களையில நல்ல களை கெட்ட களை அப்படின்னு எந்த களையும் இல்லை. மக்களுக்கு விரோதியாக செயல்படுகின்ற யாரா இருந்தாலும் கெட்டவர்கள் தான். அவர்களை எல்லாரும் எடுத்து புடுங்கி வேரோடு எடுத்து எங்கே போடணுமோ அங்கே போடணும். அதற்கு அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்பொழுது மத்திய அமைச்சராக இருப்பதனால அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தே ஆகணும். அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தால் இங்கே அமைச்சரவையிலும் மாற்றம் நிகழும். அங்கு தேசியத்தில் தலைவர் பொறுப்பை ஒரு தமிழர் ஏற்கின்ற சூழ்நிலையில அங்கு தேசிய பொறுப்புக்கும் ஒரு தலைவர், அதே போல உள்துறை அமைச்சகத்தின் கீழும் வந்துட்டு ஒரு தமிழரை மிக முக்கியமான பொறுப்பில் மத்திய பாஜக கொண்டு வருகிறது அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் 2026இல் வருகின்ற தேர்தலும் ஒரு காரணம். ஏன்னா இந்த தேர்தலில் கண்டிப்பா திமுகவை மண்ணை கவ்வ செய்ய வேண்டும். அதற்கு மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி கடுமையான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த முயற்சிகளில் ஒன்றுதான் அண்ணாமலைக்கு பதவி. அந்த முயற்சிகளில் ஒன்றுதான் அண்ணாமலைக்கு பதவி. அண்ணாமலைக்கு பதவி கொடுத்து விட்டால் அவருடைய வாய் அடங்கிடும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒன்றும் தப்பாக பேசுகிறத நம்ம பார்க்கல. அவர் ஒன்றும் தப்பாக பேசுகிறத நம்ம பார்க்கல. சரியான மக்கள் பிரச்சனையை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான தருணத்தில் நேர்த்தியாக எடுத்து வைக்கிறார். அதனால அண்ணாமலையை ஆளுகின்ற திமுக மிகப்பெரிய ஒரு எதிரியாக பார்க்கிறது. அதுதான் உண்மை. எது எப்படி இருந்தாலும் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் என்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டதாகவே தகவல் கூறப்படுகிறது. அது ஓரிரு நாளில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. எப்பொழுது அந்த அறிவிப்பு வெளிவரப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.